விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். நாலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடேங்கப்பா எத்தனை நாலு, வியாழக்கிழமை பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். அது கூட பாருங்களேன் நாலு. இன்னைக்கு என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன பலன்கள், என்ன யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி அப்படிங்கிறது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை நமக்காக இருக்கு. அதுக்கப்புறமேல் ஏகாதேசி திதி அப்படிங்கிறது வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாகும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இப்படி சந்திரன் திருவோண நட்சத்திரத்திலையும் அவிட்ட நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. அப்பாடா, பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். எதிரினுடைய பலம் குறைந்து காணப்படும். அப்போ ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டன் வெயிட்டு, ரெண்டரை டன் வெயிட் எல்லாம் நல்லா டங்கு டங்குன்னு அடிக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும் சார். சும்மாவே ஐபிஎல்ல டங்கு டங்குன்னு தான் எல்லாம் சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, நல்ல ஹை சிக்ஸஸ் எல்லாம் போகுது அப்படின்னு. இந்த நல்ல நல்ல அடி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எதிரிகளுக்கு விழும், உங்கள் மீது விழாது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிக்கு பஞ்சம் இருக்காது. ராத்திரி படுக்கிற வரைக்கும் இன்னைக்கு வேலைங்கிறது பின்னி பிச்சு பின்னி பெடல் எடுத்துட்டாங்க சார் அப்படின்னு. இந்த துணி துவைச்சு காய வச்சு அயன் பண்ற வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன். Back to back appointments, meeting, discussion, conferences, எங்கேயாவது ஒரு இடத்துல காத்திருக்க வேண்டிய நிலை, அவசர அவசரமா எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன். ஒரே நேரத்துல ரெண்டு மூணு இடத்துல இருக்கிற வே இருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் அது எப்படி சார் ஒரே நேரத்துல ரெண்டு மூணு இடத்துல இருக்கிறது? எல்லாம் அலையிறது தான், ஓடுறது தான், அட்ஜஸ்ட் பண்றது தான். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சோம்பேறித்தனம் தான் இன்னைக்கு நாளினுடைய முதல் அமைப்பு. அப்போ எங்க சோம்பேறியா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் கை தூக்குங்க சார், கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு சார், அடடா அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல இருந்தே பார்த்துக்கலாம், இருந்த இடத்துல இருந்தே வேலையை பார்த்துக்கலாம், இருந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், ஃபோன்லேயே முடிச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும்னா ஒரு சின்ன செலவு விரயம் அப்படிங்கிறது உங்க தலையில கட்டிடுவாங்க. ஆமா சார், தலையில தான் கட்டிட்டாங்க, தெரியாதனமா செலவாகி போச்சு, இவங்களை நம்பி கொடுத்ததுக்கு நமக்கு இப்படி ஒரு செலவை இழுத்து விடுவாங்கன்னு நினைச்சே பார்க்கல அப்படின்னு இந்த செலவு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஜன்னலோர சீட்டு நமக்கு தானே, இந்த விண்டோ சீட்டு, லோயர் பர்த்து, அப்புறம் இந்த கிட்டத்துல இருக்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே கூப்பையில கொடுங்க அப்படின்னு நாங்க எல்லாரும் ஒன்னாவே இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு பிரிவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். பிரிவோம் சந்திப்போம், பிரிவு உபச்சார விடை, travel planning, accommodation, food and travel அப்படிங்கிற விஷயம்லாம், ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் அப்படிங்கிறதெல்லாம் விருப்பம் போல இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கு எல்லாம் பயமம். எப்பவும் நம்ம கோபாலு தைரியமான ஆள் தான், ஆனா இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் பயப்படுறாப்ல அப்படின்னு. சார் எந்த எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் துணிச்சலா தைரியமா இறங்கி போய் செய்வோம். ஆனா இப்போ சின்ன ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு கலக்கம்ங்கிறது இருக்கு, ஒரு பயம்ங்கிறது இருக்கு, ஒரு ஹெசிடேஷன் இருக்கு. கொஞ்சம் முன்னாடி போலாமா இல்ல வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டு பார்த்துப்போம், கொஞ்சம் தாம் தூம்னு செலவு பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் இறுக்கி பிடிப்போம், கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்ப்போம், கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு வரவு செலவு பார்ப்போம் அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் மிச்சம் மீதி சொச்சம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் கொஞ்சம் வித்ட்ரா பண்ணிக்கிறது நல்லது. அப்போ மணி வித்ட்ரால், பேமெண்ட் வித்ட்ரால், ஏடிஎம்ல வித்ட்ரால், நிதி சாலை, பேங்கிங், ஃபைனான்ஸ், நகை அடகு கடைகள், கிரெடிட் கார்டு, ஏதோ ஒரு வட்டி வரி வாய்தா அப்படிங்கிற விஷயங்கள் சிம்மராசி நேயர்களை கழுத்தை நெருக்கிற அளவுக்கு இருக்க வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேதுவினுடைய சஞ்சாரம் கொஞ்சம் ஃபேவராகவும் இருக்கு, அதே சமயம் மாலை நேரம் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் அன்ஃபேவரபுளாகவும் இருக்கு. சார் காலையில சிரிச்சு பேசுறாங்க, சாயந்தரத்துக்கு கொஞ்சம் கழுவி ஊத்துறாங்க, என்னதான் பண்றது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எந்த பக்கம் போறது அப்படிங்கிற ஒரு தெளிவுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு உங்களை தெளிய விடாம வச்சிருக்கிறதே இந்த கேது பகவான் தான். ஆஹ் சகுன நிமித்தங்கள், சோழி பிரசன்னங்கள், ஆஹ் rasipalan சார் யூடியூப்ல தாறுமாறா ராசி பலன்லாம் வருது சார், குரு பேச்சு யார் சொல்றதை ஃபாலோ பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதே மாதிரி பலாபலன்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை, இந்த புரிந்து கொள்ற வாய்ப்பை கேது பகவான் உங்களுக்காக கன்னிராசியில தரார். கொஞ்சம் இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாம், ரொம்ப பேராசை பெருநஷ்டங்கள்லாம் வேண்டாம், கிளாமரஸான விஷயம்லாம் வேண்டாம், அழகு அழகு சாதன நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வேண்டாம், இருக்கட்டும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், கிளைண்ட் விசிட் இல்லை, இந்த அயன் பண்ணாத சொக்கா, அயன் பண்ணாத புடவை பரவாயில்ல சமாளிச்சுப்போம், இழுத்து விட்டு கவர் பண்ணிப்போம், இங்கே தானே இதுக்கு இந்த ஆடம்பரம்லாம் தேவையில்லை, ஆடம்பரம் தேவையில்லை அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் புராதாரணமான விஷயங்கள், வரலாறு மிக முக்கியம். துலாம் ராசி நேயர்களே, நீங்க வரலாற்றுல இருந்து ஒரு ரெஃபரன்ஸையாவது எடுக்க வேண்டிய தருணம். நான் என்ன ஹரிச்சந்திரனா, நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா, ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறதுக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு வரலாற்று சூட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ராஜ குடும்பத்துல பிறந்ததினுடைய அமைப்பு, நம்ம மன்னர் வகைரா அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்கள். பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பெருமைப்படுவதும் கௌரவப்படுத்தப்படுவதும் பிள்ளைகளோட எதிர்காலத்துல எல்லாம் நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஜாஸ்தி இருக்கும். Better for you, healthy for you. சிவப்பரிசி, கருப்பரிசி, சாமை, திணை, கோதுமை, ஃபைபருங்களாமா, இப்படி ஃபைபர் சம்பந்தப்பட்ட உணவை தேடி போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஷாப்பிங், பர்ச்சேஸ், சார் இது அங்க அதுக்குள்ள முடிச்சிடணும், இங்க இதுக்குள்ள முடிச்சிடணும், மார்னிங் அங்க ஈவினிங் அங்க, கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புகள், வித்தை வாகனம் சுபங்கள் சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சின்னு பாட்டே பாடிடலாம், நான் வேற கட்சி ஆட்சின்லாம் சொல்லிட்டேன், எதிர்கட்சியைத்தான் சொன்னேன், வேற எதையும் பொதுவாலாம் சொல்லலை. நேயர்களே, எதிர இருப்பவர்கள் எதிர்கட்சி தான் உங்களுக்கு, அவங்களுக்கு எதிரிகளுக்கு சவால் விடக்கூடிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. மச்சாங்குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, மாமன் மைத்துனன் தோள் போட்டு செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெருமை தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லாமலே யார் பார்த்தது, இந்த இங்கீதம் இங்கீதம், ஆமாங்க சங்கீதம் இல்லைங்க இங்கீதம், யாரு எப்போ என்ன எங்க எதை பேசுறதுன்னு தெரியாமலே நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. நாங்க பர்சனலா சில விஷயம் பேசிட்டு இருக்கோம், ப்ளீஸ் don't disturb us அப்படின்னு. நாங்க என்ன போர்டா வைக்க முடியும், சொல்லத்தான் முடியும், அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்களேன் புரிஞ்சுக்கங்களேன் அப்படின்னு. இந்த சபை நாகரீகம் அப்படிங்கிறது இல்லாத நபர்களை சந்திக்கிறப்ப ஒரு வருத்தம், கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். என்ன செய்யறது, யா எதை எங்க பேசணுங்கிறது தெரியல. நம்ம பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க சார், நம்ம பர்சனல் மேட்டர்லாம் டச் பண்றாங்க சார் அப்படிங்கிற தவிப்பு ஜாஸ்தி இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான முடிவுகள் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மனசுல ஒரு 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 ஆசிலேஷன், இது இது இந்த பக்கமா இந்த பக்கமா, யாரை கேட்டா தெரிஞ்சுக்கலாம், எங்க கேட்டா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தவிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். மாலை நேரம் வரைக்கும் இந்த தவிப்பு இருக்கும். மாலை நேரத்துல இரண்டு நல்ல செய்திகளை சந்திர பகவான் உங்களுக்காக சொல்ல போறார். ஆடைகளில் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, எதிர்பார்க்காத அழைப்பிதழ்கள், எதிர்பார்க்காத இன்விடேஷன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சோசியல் ஃபங்க்ஷன், சமுதாய நிகழ்வுகள், அதே மாதிரி குடும்ப உறவுகளுடைய விசேஷங்கள், விழாக்கள், பண்டிகைகள், ஃபங்க்ஷன், இதிலெல்லாம் கலந்துக்கிறதுக்கான அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நமக்கு தான் கொஞ்சம் நேரம் இருக்காது, நம்ம பிஸியோ பிஸி பிஸி அப்படின்னு இருந்தாலும் இதற்கான இதற்கான நேரம் அப்படிங்கிறத மகர ராசி நேயர்கள் ஒதுக்குனாங்கன்னா நிறைய சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கலாம் இருக்கும். ஒரு குட்டி பிரேக் அப்படிங்கிறதும் உங்க லைஃப்ல இருக்கும், நம்ம நிகழ்ச்சியில இல்லை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, பிடிச்சது தொட்டிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மனம் மனம் என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு ஒரு மனது குழம்பிய தருணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சார் ஆட்டோல போறதா, டூ வீலர்ல போறதா, இல்லை நம்ம ஏதாவது ஓலால கேப் புக் பண்ணிக்கலாமா, இதுக்கு எவ்வளோ வருது, அதுக்கு எவ்வளோ வருது, சில இடங்கள்லாம் ஆட்டோ தான் ப்ரிஃபரபிள், சந்து பொந்து இந்து எடுக்கலாம், சர் சர்னு போயிடலாம், இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் இதுலலாம் கொஞ்சம் போகலாமா, நாலு நட்சத்திரம்லாம் எப்படி இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறது இல்லை. அதே சமயம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாலை நேரத்துக்கு அப்புறமா இருக்கும். சார் என்ன சார் காலையில ஓவர் கான்ஃபிடன்ஸ், சாயந்தரம் அண்டர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்லாம் சொல்ற விஷயம்லாம் இருந்துகிட்டு இருக்குது. என்னதான் பண்ணட்டும், மனதுல ஒரு நிலை ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு என்னால வர முடியல. சந்திரனே செவ்வாய் சனியோட சேர்ந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாத தருணங்கள். அப்ப நீங்க மட்டும் வந்துட முடியுமா? முடியாது இல்ல. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. அப்போ ஞாபக மறதி அப்படிங்கிறது கண்டிப்பா. ஆமா சார் அதை மறந்துட்டேன், சார்ஜர் ஒயரை மறந்துட்டேன், ரிமோட்டை மறந்துட்டேன், எதையாவது காணா போட்டுட்டு தேட வேண்டிய தருணங்கள். அச்சோ இங்கே தானே வச்சேன், எல்லாரும் தேடுங்களே, காணா போட்டது நீங்க, தேடுறது மட்டும் அடுத்தவங்களை தேட சொன்னா அது எந்த ஒரு நியாயம்? இதை போட்டு கொடுக்கறது போட்டு கொடு, ஆமா நம்மளை யாராவது போட்டு கொடுத்துருவாங்க, சந்திரனையே போட்டு கொடுத்துட்றாங்க, மாட்டிக்கிறாரு. அப்புறம் நீங்க, ஆனா உங்களை போட்டு கொடுப்பாங்க, ஆனா நீங்க மாட்டிக்க மாட்டீங்க. நீங்க கழுவுற மீன்ல நழுவுற மீனை ரொம்ப அழகா வெளியில வந்துருவீங்க. கொஞ்சம் ஒரு ஒரு பதட்டம் பதபதைப்பு இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு காணப்படாது. அதே மாதிரி எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும், டிரா பண்ணிக்கங்க, பரவாயில்ல, நீங்களும் ஜெயிக்கல நானும் ஜெயிக்கலன்னு ஒரு சபை கௌரவத்தோட கை கோத்து போக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.